ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மீன் தான். இந்த மீன் பேர் வந்து இங்கே குடுதான்னு சொல்லுவாங்க. நான் வந்து எங்கள் ஊர்லலாம் இந்த மீனை பார்த்ததே இல்லை. இங்கே வந்து தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மீனை பார்க்குறேன். இது வந்து கொலஸ்ட்ரால் இல்லாத மீன், ரொம்ப நல்ல மீனுன்னெலாம் சொல்லுவாங்க. இது வந்து பட் ஆனால் ரொம்ப ரத்தம் உள்ள மீன். கட் பண்ணும்போதே அப்படியே ரத்தம் இப்போ தான் பிடிச்ச மாதிரி உயிரோடு இருக்க மாதிரி அப்படியே ரத்தம் ஒழுகி வரும். ஆனால் நல்ல மீனுன்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு இங்கெல்லாம் கட் பண்ணியெல்லாம் தரமாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊர்லலாம் கட் பண்ணி தான் தருவாங்க. பட் இங்கெல்லாம் கட் பண்ணி தர மாட்டாங்க. இது எங்கள் வீட்டுக்கிட்ட வந்த மீன்காரர்கிட்ட வாங்கினது. நம்ம தான் கட் பண்ணிக்கணும். அப்போ எங்கள் மாமியார் வந்து மீன் வந்து க்ளீன் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு தலையை கட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. அப்போ அந்த சைடில் இருக்க முள் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் மீனை வந்து ரெண்டாக பாதியாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா சின்ன சின்ன நமக்கு தேவையான அளவுக்கு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. இது வந்து வறுக்கவும் செய்யலாம், குழம்பு வைக்கவும் செய்யலாம். நாங்கள் ரெண்டுமே தான் செய்ய போகிறோம். அப்போ வந்து நல்லா குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த கேப்பில் போயிட்டு நான் வந்து புளி ஊற வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குடம்புளி தான் யூஸ் பண்ணுவோம். புளி எடுத்து நல்லா கழுகிட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும்னு சொல்லிட்டு போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறமா மீனெல்லாம் கட் பண்ணி முடிச்சுட்டு நல்லா 4-5 டைம் தண்ணி ஊற்றி நல்லா கழுகி எடுத்துடணும். கழுகி எடுத்ததுக்கப்புறமா மறுபடியும் தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் அந்த மீனை வைக்கணும். அதுக்கப்புறமா தாளிப்புக்கு வேண்டிட்டு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், கொஞ்சமாக வெந்தயம், அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை மூணும் போட்டு நல்லா வாட்டி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா வந்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் நம்ம தேவைக்கேற்ப போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். பச்சை ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருந்தாலும் அந்த புளியும் தண்ணியும் அப்படியே ஒட்டுக்கா ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். எனக்கு மல்லித்தூள் கம்மியாக இருந்துச்சு, அதுவும் கூட ஆட் பண்ணிக்கிட்டேன். அந்த கேப்பில் போயிட்டு நமக்கு தேங்காய் பாலுக்கான தேங்காவும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்சியில் அடித்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா இதுவும் கொதிச்சிருச்சு. மீன் வந்து அதில் நான் போட்டு கொடுத்தேன். போட்டு கொடுத்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வேக வச்சுட்டேன். கொஞ்ச நேரம் மூடி போட்டு வேக வச்சுட்டு இலக்கி கொடுத்துட்டே இருந்தேன். அதுக்கப்புறமா தேங்காய் பால் எடுத்துகிட்டு செகண்ட் பால் வந்துட்டு இதில் ஊற்றலாம். தண்ணிக்கு பார்த்துட்டு நம்ம செகண்ட் பால் வந்து ஆட் பண்ணணும். நான் ஃபஸ்ட்டு பால் வந்துட்டு எடுத்து வச்சுட்டு செகண்ட் பால் வந்துட்டு டேரெக்டாகவே இந்த வடை சட்டியில் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு கொஞ்சம் கூட வேகிறதுக்கு இருந்துச்சு மீன். அப்போ வந்து அது வெந்துட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் பால் ஊற்றிட்டேன். அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு பாலும் ஊற்றிட்டு அப்படியே லைட்டாக கொதி வரும்போது ஆஃப் பண்ணிட்டேன். அது ஈஸியாக பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.